அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகவும் சிறந்த ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய நேரடி உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட வசனங்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இந்த வசனங்களில் பல துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய 40க்கும் மேற்பட்ட துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. அதே போன்று நபிமார்கள் ஓதிய துஆக்களையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இறைநேசர்கள் ஓதிய துஆக்களையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ரசூல்மார்கள் ஓதிய துஆக்களையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இவ்வாறு அல்லாஹ் பல துஆக்களை தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஒரு துஆ தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏராளமான துஆக்களை கேட்டிருக்கிறார்கள். அதனை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே பல்வேறு சூறாக்களிலே அந்த துஆக்களை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று தான் நாம் ஏற்கனவே ஒரு துஆவை பார்த்திருக்கின்றோம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆ. இந்த துஆவையும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். காலையில் ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் எவ்வாறு அவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகி விட்டது என்றதை நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் ஒரு துஆவை ஓதினார்கள். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய துஆ. நாம் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படுகின்றதா, அதே போன்று கவலைகள் ஏற்படுகின்றதா, நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நம்மை படைத்த ரப்பு நம்மை ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான். நம்முடைய துஆக்களுக்கான பதிலை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வழங்குவான். என்ன துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள் என்றால், ரப்பி இன்னி ظலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ ரப்பி இன்னி வலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி என்று வரக்கூடிய இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்டார்கள். நாமும் இதனை அதிகம் அதிகமாக கேட்போம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்மை ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான்.